எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய் இறைவா என்று புலம்புபவர்களுக்கு இந்த பரிகாரம், இந்த வீடியோ மிக சிறந்த பலன்களை உங்களுக்கு வழியையும் கொடுக்குங்க. அந்த பரிகாரம் என்ன, எப்படி செய்யணும், யார் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எப்படியெல்லாம் செஞ்சால் அதுக்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குற இறைவா அப்படின்னு புலம்புறவங்க, நான் இது வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் மனதால் கூட நினச்சது இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் மிக சிறந்த பலனளிக்குங்க. முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில முருகனை தொடர்ந்து வழிபட்டு வரவங்களுக்கு அல்லல் நீங்குங்கிறது ஐதீகம். எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிற இறைவா அப்படின்னு புலம்புறவங்களுக்கு இந்த பரிகாரம் மிக சிறந்த பலன் அளிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு இதை செய்ய துன்பமில்லா வாழ்வு அமையுங்கிறது நம்பிக்கை. அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நாம் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுப்போம். ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகன் கோவில் மட்டும்தான் கடலோர பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. மற்ற படை வீடுகள் எல்லாமே மலை மேலே தான் இருக்குது. குன்றில்லா முருகன் கோவில் அதிசக்தி வாய்ந்தது. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வந்தாலே வந்த துன்பமெல்லாம் நீங்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் 11 ரூபாயை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடித்து வைத்து கொள்ளுங்கள். சிலருக்கு கோவிலுக்கு செல்ல வேண்டுமென்றாலே ஏதாவது ஒரு தடங்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். கோவிலுக்கு சென்றாலும் அங்கு பிரச்சனைகள் வரும். போகின்ற வழியிலே அல்லது வருகின்ற வழியிலே சண்டைகளும் சச்சரவுகளோடும் நிம்மதி இல்லாமல் வீட்டிற்கு வரக்கூடும். இப்படி கோவிலுக்கு சென்றாலே பிரச்சனைகள் வருகிறது என்றால் உங்களை பிடித்த பீடை, தரித்திரம், கர்மா அனைத்தும் உங்களை விட்டு நீங்க போகிறது என்பதுதான் அர்த்தம். இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாங்க. கெட்ட கர்மா நீங்குவதற்காகவே கோவிலுக்கு போகும்போது இது போல கெட்டதெல்லாம் நடக்கும் நமக்கு. எப்பொழுது உங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடிகிறதோ அதுவரை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் 11 ரூபாய் முடித்து வைத்து முருகனிடம் பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். ஆறுபடை வீடுகளில் ஒரு படை வீட்டிற்கு நீங்கள் செல்லும்போது முடிந்து வைத்த காணிக்கையை கொண்டு செலுத்துங்கள். அங்குள்ள உண்டியலில் சமர்ப்பித்து விடுங்கள். மலை கோவில்களில் அமைந்துள்ள அறுபடை வீடுகள் காட்டிலும் அதிக சக்தி வாய்ந்தது கடலோர பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன்தான்.
திருச்செந்தூர் முருகனை நினைத்து மனதார வழிபடுறவங்களுக்கு கெட்டது நடக்கும் போதெல்லாம் இது போன்ற அறிகுறிகள் தென்படும். உங்களுக்கு தென்படுகிறதா என்று பாருங்கள். ஆபத்து நடக்கும்போது அல்லது நமக்கு பிரச்சனைகள் தலைக்கு மேல் தலைவிரித்தாடும் போது சேவல், மயில், முருகன் படம் அல்லது யாமிருக்க பயமேன் என்கிற வாசகம், முருகனுடைய வேல், காவடி இவற்றில் ஏதாவது ஒன்று நம் கண்முன்னே வந்து நான் இருக்கிறேன் பயப்படாதே என்று நினைவூட்டும்படியாக நம்முடனே பயணிக்கும். இது போன்று யாருக்காவது நடந்திருந்தால் அவர்களுக்கு முருகனுடைய பரிபூரண அருள் இருப்பதாக அர்த்தம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மனதார பிரார்த்தித்து 11 ரூபாயை முடித்து வைப்பவர்களுக்கு எப்பொழுதும் கலியுக கண்கண்ட கடவுளான முருகப்பெருமான் உடனிருந்து வழி நடத்துவார். உங்கள் பிரச்சனைகள் யாவையும் நொடியில் தீர்த்து உங்களுக்கு நல்வாழ்க்கை காட்டுவார். நம்பிக்கையுடன் செய்து வாருங்கள், நற்பலன்கள் அடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.